கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த மறுசீரமைப்புடைய காணொலியினுடைய தொகுப்பு யோபுடைய புஸ்தகத்திலிருந்து, யோபுடைய சரித்திரத்திலிருந்து சில காரியங்களை கவனித்து கொண்டு வருகிறோம். எல்லாம் இழந்த நிலையிலும் தன் மனைவி சொல்லுகிறாள், தேவனை தூசித்து ஜீவனை விடும் என்று சொல்லுகிறாள். வேலைக்காரி அவனை அற்பமாய் பார்க்கிறார். வேலைக்காரனுடைய சுவாசம் வேறுபட்டிருக்கிறது என்று. பிள்ளைகள் இழந்து, சொத்துக்களை இழந்து தனித்து விடப்பட்ட பொழுது அவனுடைய வாழ்க்கையில் ஒரு புலம்பல் வருகிறது. புலம்பல் யாருக்கும் வரத்தானே செய்யும். அப்படி இந்த யோபுடைய புஸ்தகத்தில் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஸ்திரீனிடத்தில் பிறந்த மனுஷன் வாழ்நாள் குறுகினவனும் சஞ்சலம் நிறைந்தவனுமாயிருக்கிறான். அவன் சொல்கிறான், ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில் பிரவேசித்து பிறந்து வாழ்கிறவன் வாழ்நாள் குறுகினவனா, சஞ்சலம் நிறைந்தவனா. இவருக்கு என்ன வந்துட்டு இப்போ எல்லாம் போனதுனால அவன் சொல்றாரு, ஸ்திரீனிடத்தில் பிறந்த மனுஷன் வாழ்நாள் குறுகினவன், சஞ்சலம் நிறைந்தவன். இன்னைக்கு சஞ்சலம், தவிப்பு, வருத்தம், வேதனை எல்லாம் எப்பொழுது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் வரும் தெரியுமா? இழப்பின் மத்தியிலே. இழப்பு மிகப்பெரிய வருத்தத்தை உண்டாக்குங்க. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் தான் மனுஷகுமாரன் உலகத்துக்கு வந்தார். இழந்து போன வாழ்க்கையை மறுபடியும் சீரமைப்பதற்காய் வந்தவர். ஆனப்படினாலே இந்த யோபு சொல்கிறான், என் வாழ்க்கையில் ஒரு காலத்தில் எப்படி இருந்து தெரியுமா அப்படின்னு சொல்கிறான். எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இந்த யோபுவின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 2, 3, 4 வசனங்களை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. சென்று போன மாதங்களின் தேவன் என்னை காப்பாற்றி வந்த நாட்களை எனக்கு உண்டாயிருந்த சீர் இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்கும். அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது. அவர் அருளின வெளிச்சத்திலே இருளை கடந்து போனேன். தேவனுடைய ரகசிய செயலின் கூடாரத்தில் இருந்தது. அப்பொழுது சர்வ வல்லவர் என்னோடு இருந்தார், என் பிள்ளைகள் என்னை சூழ்ந்திருந்தார்கள். பாருங்க, எவ்வளவு ஒரு விசுவாசமான வார்த்தை பாருங்களேன். சென்று போன மாதங்களுடைய சீர் இப்பொழுது இருந்தால் நலமாக இருக்கு. அந்த சீர் இப்போ இல்லை, சீர்கட்டு போச்சு.
சீர்கெட்டு போச்சு. யோபு தன்னை நொந்து கொண்டான். தன்னுடைய வாழ்க்கையில பிழை இருக்கிறது என்பதை உணர்ந்தவனாக புலம்பல் ஆரம்பித்தான். அவன் சொல்றான், சென்று போன மாதங்களுடைய சீர் இப்பொழுது எனக்கு இல்லை, அது இருந்தால் நலமாயிருக்கும். அப்போ அவருடைய தீபம் என் தலையின் மேல் இருந்தது, அவருடைய வெளிச்சத்திலே நான் இருளை கடந்து போனேன். அப்படி சொல்றார் பாருங்களேன். அவருடைய வெளிச்சத்தில் இருளை கடந்து போனேன். என் கூடாரத்தில் அவருடைய ரகசிய செயல் இருந்தது. சர்வ வல்லவர் என்னோடு இருந்தார். என் பிள்ளைகளும் என்னோடு இருந்தார்கள். பிள்ளையும் போயிற்று, ஆஸ்தி ஐஸ்வர்யம் போயிற்று, சீர் போயிற்று. என் கூடாரத்தில் ரகசிய செயல் இருக்குதா? தேவனுடைய செயல் இருக்குதா? ஒரு சிந்தை, ஒரு எண்ணம் புலம்புகிறான். ஸ்திரீனிடத்தில் பிறந்த மனுஷன் வாழ்நாள் குறுகினவனும் சஞ்சலம் நிறைந்தவனுமாயிருக்கிறான். அவன் புல்லை போல் பூத்து பூவை போல் அற்புண்டு நிழலை போல் ஓடிப்போகிறான். ஒரு மரம் வெட்டப்பட்டால் அதனுடைய வேரிலிருந்து துளிர், அந்த வேரிலிருந்து ஈரம் உண்டாகி அந்த மரத்தினுடைய அடியிலிருந்து துளிர் உண்டாகும். மனுஷன் செத்து போன பிறகு எங்கே போகிறான் என்று ஒரு கேள்வியை வைக்கிறார். ஒரு கேள்வி. பிரியமான தேவஜனமே, வாழ்க்கையில நெருக்கங்களும் போராட்டங்களும் இழப்புகளும் நஷ்டங்களும் வரும்பொழுது கூட இருக்கிறவங்களால் வருகிற அந்த அவமானம் இருக்குது இல்லையா, அது பெருசுங்க. நம்ம சொந்த வீட்டிலே மனைவி பாருங்க, மனைவி சொல்றா, தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று. வேலைக்காரருடைய சுவாசம் வேறுபட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். வருத்தத்தையும் வேதனையும் அனுபவித்துக் கொண்டு அவர் அப்படியே தலையை சிரைத்து புழுதியில, தரையில் இருக்கிற புழுதி அள்ளி தலைமையில் போட்டு ரெட்டுடுத்தி அப்படியே சாம்பல்ல உட்கார்ந்திருந்து அவர் புலம்புகிறார் பாருங்களேன். வாழ்க்கையில புலம்பல் தாங்க மிகப்பெரிய வருத்தத்தை உண்டாக்குது. புலம்பல் பெரிய வருத்தத்தை உண்டாக்குது. இந்த வருத்தங்களை மாற்றுவதற்கு தேவனை தவிர வேறு ஒருவரும் இல்லை. அதனால அவர் சொல்ற அறிக்கையை பாருங்களேன், சென்று போன காலங்களில் இருந்து சீர் இப்பொழுது இருந்தால் நலமா இருக்கும். சீரை எதிர்பார்க்கிறார். அப்பொழுது அவருடைய வெளிச்சம் என் தலையின் மேல் இருந்தது, இருளை கடந்து போனேன். இருளே என் வாழ்க்கையில் இல்லை. இருள் இல்லாத ஒரு வாழ்க்கை, வெளிச்சமான வாழ்க்கை. அது மட்டும் இல்லை, சர்வ வல்லவர் என்னோடு இருந்தார். இப்பொழுது இருக்கிறாரா இல்லையாங்கிற ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருந்தாலும், என் பிள்ளைகள் என்னை சூழ்ந்திருந்தார்கள், எல்லாம் என்னை விட்டு போய்விட்டது, நான் தனித்து விடப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி வருத்தத்தோடு இருக்கும் பொழுது, வேதனையோடு இருக்கும் பொழுது, அப்படியே நண்பர்கள் வந்து வேதனைப்படுத்துறாங்க பாருங்க. அதை விட பெரிய கொடுமைங்க, அதை விட பெரிய கொடுமை. அவங்க வந்து 7 நாள் அப்படியே அமைதியாயிட்டாங்க. நண்பனுக்கு ஏற்பட்ட துரோகத்தை நினைத்து, இழப்பை நினைத்து அப்படியே அமைந்துட்டாங்க.
ஆனால் கர்த்தர் அவைகளெல்லாம் மாற்றும்படி அவனுக்கு ஒரு நாளை வைத்திருந்தார். சரி, நான் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியான நல்ல கால வேளைக்காய் நன்றி. தொடர்ந்து இந்த காணொலியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எவ்வளவு இழப்புகள் நஷ்டம் வந்தாலும் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று தொடர்ந்து கர்த்தர் உதவி செய்வீராக. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.